ஓம் பங்காரு அடிகளே ஓம்.
ஓம் பங்காரு அடிகளே ஓம். OmSakthi. ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு விதமான சிந்தனை ஓட்டம் இந்த மண்ணிலே இருக்கிறது. எத்தனையோ கோடிக்கணக்கான உயிர்கள் பிறக்கிறது, பிறந்து வாழ்கிறது, வாழ்ந்து இறக்கிறது. ஆனால் கடந்து போன காலங்களிலே எத்தனை எத்தனை கோடி பேர் வாழ்ந்து இறந்திருப்பார்கள், எத்தனை எத்தனை நிகழ்வுகள் இந்த மண்ணிலே நடந்திருக்கும். நாம் இந்த மண்ணிலே பிறந்த பிறகுதானே இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனாக, இந்த நாட்டுக்கு சொந்தக்காரனாக மாறுகிறோம். மொழி உணர்வு அப்போதுதானே வருகிறது. தாயினுடைய கருவிலே இருக்கிற போது நமக்கு தெரியாது. ஆனால் தாயினுடைய கருவறையில இருந்த பூமிக்கு வந்த பிறகு எத்தனையோ நிகழ்வுகளை நாம் யோசிக்க யோசிக்கத்தான் நமக்கு தாய்மொழி என்றால் என்ன, தாய் என்றால் என்ன, தாயினுடைய மடியிலே வாழ்ந்த காலங்கள் மறந்து போனாலும் கூட அவள் காட்டிய அன்பும் அவளுடைய உணர்வும் அவள் மேல் இருக்கிற மரியாதையும் நம்முடைய காலங்கள் செல்ல செல்ல நம்மளுடைய மிகுதியாக மலர்கிறது. அப்படி இருக்கிற காலத்திலே அம்மா என ஒருவரை அழைக்கிற போது அந்த அம்மா என்கின்ற சொல்லினுடைய ஆதாரமாக எதை எதையெல்லாம் மனதுக்குள்ளே எந்த வகையான உணர்வுகள் பொங்குகிறது அல்லது நிகழ்கிறது என்பதையெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கிறது. இந்த நாடு, இந்த நாட்டு மக்கள், இந்த நாட்டினுடைய கடந்த கால வரலாறுகளை எல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஏதோ ஆன்மீக இயக்கம் என்பதற்காகவோ, ஆன்மீகம் என்பதற்காகவோ, கடவுளை நம்புகிறேன் என்பதற்காகவோ, கடவுளாக ஒருவரை உருவகப்படுத்தி அவரை வணங்குகிறேன் என்பதற்காகவோ இந்த கருத்துக்களை எல்லாம் நாம் இங்கே பதிவிடவில்லை. கடந்த காலங்களிலே நாம் நம்முடைய ஆரம்ப காலத்திலே, உதாரணத்துக்காக சொல்ல போனால், நான் பிறந்த முதல் கடந்து முடிந்த காலங்கள், நடந்த காலங்கள், நடந்த சம்பவங்களை எல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அப்படி யோசிக்கிற போது, இந்த திருநாட்டை பற்றி யோசிக்கிற போது 200 வருடங்களுக்கு மேலாக நடந்த இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய நிகழ்வுகளை எல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அப்படி யோசிக்கிற போதுதான் நான் இப்போது சுவாசித்துக் கொண்டிருக்கிற ஆன்மீகம் என்கின்ற, தெய்வம் என்கின்ற, மனிதன் என்கின்ற வாழ்க்கை என ஆன்மீகத்தினுடைய அர்த்தமாக ஆன்மீக குருவாக இருந்து உபதேசித்த அம்மா BangaruAdigalar என்கின்ற அந்த அற்புதமான அதிசயமான இந்த உலகம் இதுவரை கண்டிராத அந்த உயிரோட்டத்தை பற்றிய உணர்வுகளை யோசிக்க வேண்டியதிருக்கிறது. அப்படி யோசிக்கிற போதுதான் இந்த எண்ணங்கள் எல்லாம் நமக்கு வருகிறது. எந்த காலகட்டத்திலே நாம் பிறந்தோம் என்கின்ற யோசிக்கிற போது நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற, சுவாசித்துக் கொண்டிருக்கிற ஆன்மீகம் என்கின்ற பக்தி என்கின்ற தெய்வீக உணர்வு பாச உணர்வாக மாறி ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு என்கின்ற பெயர் தாங்கிய அம்மாவினிடத்திலே இருந்து அதை அனுபவிக்கிற போது இதுவரை நம் ஆன்மா அறிந்திராத, நம் உயிர் உணர்ந்திராத, உலகளவில் நாம் அறிந்திராத அல்லது நமக்கு யாரும் காட்டுகிறாத ஒரு அன்பையும் பாசத்தையும் அனுபவிக்கிற போது நம்மை அறியாமல் நம் மனம் நிறைவடைவதை நாம் நினைத்து பெருமைப்பட வேண்டியிருக்கிறது. அதாவது அம்மா அவர்கள் பிறக்கிற காலகட்டத்திலே இந்த பூமியிலே எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தது? அடிமை இந்தியாவாய் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்களும் நடந்து கொண்டிருந்தன. அதற்கு முன்னதாக நினைத்தால் இந்த மண்ணிலே வாழ்கிறவர்களிலே இந்த திருநாட்டில் வாழ்கிறவர்கள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். எந்த விதமான உரிமையும் அவர்களுக்கு இல்லாமல் ஏதோ நாம் வளர்த்துகிற கால்நடைகளை போன்ற ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்ததை அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த காலகட்டத்திலே எத்தனை பேர் எத்தனை விதமான தியாகங்களை செய்தார்கள். உதாரணத்துக்காக சொல்ல போனால் இன்றைய நிலையை போன்ற தொலைக்காட்சி வசதியோ அலைபேசி வசதிகளோ அந்த காலத்திலே இல்லை. அப்படி இருக்கிற போது அரை வேட்டியோடு திரிந்த ஒரு மனிதன் இந்த மண்ணிலே மகாத்மாவாக கருதப்படுகிற இந்திய நாட்டினுடைய விடுதலையினுடைய அடையாளமாக கருதப்படுகிற மகாத்மா காந்தி என்ற மனிதரை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அவர் அன்பு வழி அகிம்சை வழியாக நின்று போராடினார். ஆனால் அதற்கு முன்னதாக வீரம் என்பது இந்த மண்ணிலே இல்லையோ என நினைக்கிற போது இந்திய தேசியத்தினுடைய அடையாளமாக இந்திய தேசிய படை என ஆரம்பித்து நேதாஜி அவர்கள் இந்த மண்ணிலே மனிதர்களுடைய உணர்வுகளுடைய வீரத்தை வெளிப்படுத்தினார்கள் என்பதெல்லாம் உணர வேண்டியிருக்கிறது. எத்தனையோ பேர் ஆண்களும் பெண்களும் இணைந்து போராடினார்கள், அதெல்லாம் உண்டு. ஆனால் கேள்விப்படுகிற போது இந்த மக்கள் விடுதலைக்காக தான் பெற்ற குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதைப் போல பள்ளி பைக்குள்ளே வெடிகுண்டுகளை வைத்து இந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் இந்த மண்ணின் விடுதலைக்காக அயல் நாட்டவர்களுடைய பீரங்கிகளுக்கு அடியிலே அந்த குழந்தைகளை போக வைத்து அந்த அருகிலே போன பிறகு அவர்களுக்கு ஏதுமறியாத பாலகர்களை, சிறுவர்களை, சிறுமிகளை எல்லாம் அந்த குண்டை வெடிக்க வைத்து எதிரியை அழித்த வரலாறுகள் எல்லாம் படிக்கிற போதும் கேட்கிற போதும் கண்ணையும் மனதையும் நெஞ்சையும் ஈரமாக்குகிறது. இந்த துன்பங்கள் எல்லாம் இல்லாமல் எதிராளியை அழிப்பதை விட தன்னை அடிமைப்படுத்திக் கொண்ட தன்னை அவன் எந்த அளவுக்கு இம்சித்தாலும் அதை பொறுமையாக ஏற்றுக்கொண்டு அன்பு வழியிலே போராடிய மகாத்மா காந்தி அவர்களுடைய தலைமையிலே நடந்த இந்த சுதந்திர போராட்டத்தை பற்றியும் யோசிக்க வேண்டியிருக்கிறது. எத்தனை ஆயிரம் பேர், எத்தனை லட்சம் பேர் தங்கள் இன்னுயிரை இழந்திருப்பார்கள். ஒரு நாட்டினுடைய விடுதலைக்காக இந்த மண்ணிலே வாழ்கிற மனிதன் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை பேர் அடிமைப்பட்டு கிடந்திருக்கிறவர்கள் எல்லாம் தங்கள் இன்னுயிரை இழந்திருப்பார்கள். எத்தனையோ வரலாறுகள், ஜாலியன் வாலாபாக் போன்ற வரலாறுகளை எல்லாம் படிக்கிற போது கூட்டம் கூட்டமாக அவர்களால் கொல்லப்பட்டு எறிந்த போது நடந்து கொண்டிருந்த ஒரு அக்கிரமம் இந்த மண்ணின் விடுதலையிலே இந்த மண்ணை அந்த மண்ணிலே வாழ்கிறவன் தானே ஆள்கிற போதுதான் இந்த மண்ணிலே வாழ்கிற மனிதர்களுக்கான விடியல் பிறக்கும் என நம்பிய பல தலைவர்களை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி பார்க்கிற போதுதான் இவர்கள் இருவரும் நம்முடைய இரு கண்களாக இந்த நாட்டினுடைய அடையாளமாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அடையாளமும் வீரமும் ஈரமும் நிறைந்த போராட்டங்கள் எல்லாம் நாம் படிக்கிற போது, நாம் பிறக்கப் போவதற்கு முன்னால் இத்தகைய நிகழ்வுகள் நடந்தது. இந்த மண்ணிலே நாம் பிறந்த பிறகு அறிந்து கொள்வதற்காகவும் வாழ்வதற்காகவும் நம்முடைய வாய் பேசுவதற்காகவும் அறிவு விசாலமாகுவதற்காகவும் முன்பின் தெரியாத இந்த மண்ணிலே பிறந்த எத்தனையோ ஆயிரக்கணக்கானவர்கள், எத்தனையோ லட்சக்கணக்கானவர்கள் தங்கள் இவ்வளவு தூரம் தங்களுடைய துயரங்களை தாங்கிக் கொண்டு இன்னுயிரையெல்லாம் இழந்திருக்கிறார்கள் என நினைக்கிற போதுதான் பாரத நாடு என்பதும் இந்தியன் என சொல்லுவதும் எவ்வளவு பெருமை கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது என்பதையெல்லாம் நமக்கு தெரிய வைக்கிறது, உணர வைக்கிறது. அதை போலத்தானே அந்த காலத்திலே எத்தனை வர்ணாசிரம தர்மங்கள், ஆலயத்துக்குள்ளே அரிஜனங்கள் நுழைய முடியாது, ஏன் அக்ரஹாரத்துக்குள்ளே நுழைய முடியாது, ஜாதியினுடைய வித்தியாசம் இந்த மண்ணிலே வேரூன்றி கிடந்த போதுதானே இந்த மண்ணிலே வாழ்கிறவர்கள் எல்லாம் இந்தியனாக ஒரே தாயினுடைய மக்களாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கின்ற அலையிலே அரசியல் இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு முன்னால் இந்த நாட்டிலே கடவுளே இல்லை என சொல்லி இந்த மண்ணை மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணிலே திராவிட கொள்கைகளோடு வாழ்ந்த பெரியார் எல்லாம் உண்டு ஆரம்பித்தவர்கள் எல்லாம். ஆனால் இவர்கள் எல்லோரும் என்ன இதற்காக பாடுபட்டார்கள் என சொன்னால், இந்த மண்ணிலே சுதந்திரம் என்பது அடிப்படை உரிமை என்பதும், அவன் வாழ்கிற உரிமை என்பதும் அடிப்படை உரிமை என்பதும் சொத்துரிமை முதற்கொண்டு பேச்சுரிமை வரை கிடைக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டார்கள். ஆனால் இப்படிப்பட்ட காலத்திலே இதையெல்லாம் சித்திக்கிற போது, இதையெல்லாம் சாத்தியமாகிற போது, அப்படி இந்த சாத்தியங்களுக்கெல்லாம் பின்புலமாக ஏதோ தெய்வ சக்தி இருக்கதாக நாம் உணர்ந்தால் அல்லது நினைத்தால், 200 ஆண்டு கால போராட்டம் எப்படி ஒரு சில நாடங்களிலே சித்தியாக போகிறது? எப்படி அவனுடைய மனமாற்றத்தை, ஆங்கிலேயனுடைய மனமாற்றத்தை நாம் இப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை அடைந்தோம்? இந்த மண்ணை இந்தியனை இந்தியனே ஆள்கிற நிலைமை, இந்தியாவை இந்தியனே ஆள்கிற நிலைமை, இந்த பாரத தேசத்தில் இருக்கிற அத்துணை ஜாதி மக்களும் அத்தனை மொழி பேசுகிற மக்களும் இத்துணை கலாச்சாரங்களை கொண்டிருக்கிற மக்களும் அவர்களை அவர்கள் ஆள்கிற உரிமை மட்டுமல்ல, அவர்கள் வாழ்கிற உரிமையை பெறக்கூடிய ஒரு நிகழ்வு 1947 நடந்ததாக நாம் படிக்கிறோம். அப்படி படிக்கிற போது இதற்கு பின்னால் ஏதோ ஒரு சக்தி, தெய்வ சக்தி இருக்கும் என உணர்ந்தால் அப்போதுதான் புரியும் அடிகளாராக இருந்திருக்கிற ஆன்மீக குருவினுடைய பிறப்பு. ஒரு மனிதன் ஒரு உலகத்திலே என்ன சொல்லுகிறார்கள்? இந்த உலகத்திலே அதர்மம் அதிகமாகிற போது, அக்கிரமங்கள் அதிகமாகிற போது, அழிவுகள் அதிகமாகிற போது ஆண்டவன் தோன்றுவான் என ஆண்டவன் தானே பிறப்பான் என்பதுதானே கீதையினுடைய சாராம்சமாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை கொண்ட நாடுதானே இது. அது மட்டுமா, ஏன் அடிகளார் என்பவர் இந்த தமிழ்நாட்டிலே அவதாரமாக வேண்டும் என்று நினைக்கிற போதுதான் புரிகிறது, தாய்ப்பாசமிக்க மண் இந்த தமிழ் மண் என்கின்ற காரணத்தினால் எங்கோ இருக்கிறவர் சொன்னதை கேட்டு இங்கே இருக்கிற பெண்கள், வாழ்கிற பெண்கள் எல்லாம் சுதந்திர போராட்டத்திலே பங்கு கொண்ட நிலைமை நினைத்து பார்க்கிற போது, பெண்ணடிமை இருந்த காலத்திலேயே பெண்கள் நாட்டுக்காக பாடுபட்டிருக்கிறார்கள் என்றால் பின்புறம் ஒரு தெய்வ சக்தி இருந்தால் தானே முடியும். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை பார்க்கிற போதுதான் அடிகளாருடைய பிறப்பு எவ்வளவு முக்கியமானது என்பது புரிகிறது.